엑스큐즈 유 제네베트 엔지니어 모글렛 헤이 பொழுது பிசினஸ் ப விட்டுட்டு ஷிப் யார்ட்ல உனக்காக வெயிட் பண்ண எனக்கு எந்த கிப்டும் தராம இருக்கிறது ரொம்ப அநியாயம் ஏய் ஐ லைக் இட் ஆனா உலகத்துல எனக்கு பிடிச்ச gift என்ன தெரியுமா நீ எனக்காக போறந்திருக்கிறது உலகப்பகுள அடையறத ஒன்ன கிரேட் இல்ல இந்த நிமிகைல காபி சாப்பிடுறது கிரேட் காபி মামமா வரணும்

அம்மா தாயே தங்கமே தாய்க்குணுமே உனக்கு நிஜமா ஒரு நல்ல கிஃப்ட் வாங்கி வந்திருக்கு பாத்தேன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஏய் நிஜமாவே கிஃப்ட் தான் மேக பாசம் பார்த்த உடனே பலகாரம் ஆயிடுச்சு

உன்ன மறந்து போனதானே எப்பவும் உன்னதான் நினைச்சிட்டு இருந்தேன் யாரோ கரெக்டா தான் சொல்லி வச்சிருக்காங்க கல்யாணத்துக்கு முன்னாடி பையன் பொண்ணு அதிகமா காதலிப்பானா கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்ணு பையன் அதிகமா காதலிப்பானா சுரேஷ் ஒருவேளை நம்ம கல்யாணம் நடக்கலன்னு வெச்சுக்கோ நீ என்ன பண்ணுவ அது சரி ஏன் இப்படி நினைக்கிற ஏதோ ஒரு காரணத்துக்காக நின்னுடிச்சினா அது அப்புறம் பார்த்துக்கலாம்ல அது இல்ல ஃபார் எக்ஸாம்பிள் நான் வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வெச்சுக்கோ ம் வெரி சிம்பிள் அவன கோல பண்ணிடுவே அவன் பினிஷ் ஆயிடுவா I like it நான் ஜெயிலுக்கு போயிடுவேன் போலீஸ் என்னை எழுத்துட்டு போகும்போது நீ மஞ்சள் குங்குமத்தோடு இருக்கணும் உனக்காக நான் திரும்பி வருவேன் நல்லா இருக்குல்ல ஐ லைக் டு யூ லைக் ஹாய் மோகன. ஹாய் வாட் எ பிளசன்ட் சர்ப்ரைஸ் அன்னைக்கு கப்பலை பார்த்தது மறுபடியும் நீங்க பாக்குறேன் நல்லா இருக்கீங்களா ஐ அம் ஃபைன் சுரேஷ் இவர் திலீப் கப்பல்ல வந்தப்ப फ्रेंड्स ஆனோம் திலீப் இவர அந்த டை டை ஐயா என்ன டை அது ஒண்ணு இல்ல சார் உங்க டை வெரி நைஸ் நைஸ் டு மீட் யூ ஐ அம் திலீப் உங்களை பத்தி நான் ஏற்கனவே சொல்லிருக்கேன் திலீப் மத்த फ्रेंड्स எல்லாம் எப்படி இருக்காங்க அவங்களுக்கு என்ன பிரமாதமா இருக்காங்க கேவிஆர் மணி பாபு சங்கர் எல்லாரும் நல்லா இருக்காங்களா ஆ நல்லா இருக்காங்க

இப்பவே நாள் தள்ளி போச்சுன்னு விஸ்வநாத மாமாவும் உங்க அப்பாவும் குதிச்சிட்டு இருக்காங்க இந்த சுரேஷ பத்தி சொல்ல வேண்டியதே இல்ல உனக்கே தெரியும் அவன் உனக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கான் அதுல பெரியப்பா ஒரு இருபது நாளுக்கு அப்புறம் நிச்சயதார்த்தத்துக்கு இருபது நாளுக்கு அப்புறமோ இதே கல்யாணம் தானமா நடக்க போகுது வர தலைக்கு மேல ஆயிரம் வேலை இருக்கு நான் அப்புறம் வரமா இந்த நிச்சயதார்த்தத்துல இருந்து எப்படி தப்பிக்கிறது

அதனால இப்ப நிச்சயத்தை நிறுத்திட்டு இன்னும் நல்லா பார்த்து பிக்ஸ் பண்ணிரலாம் ஓகே ஓகே அப்படியே பண்ணலாம் ஏ மோகனா நீ எதுக்கு தேவ இல்லாம கிச்சன்க்குலாம் போற अंकल கொஞ்ச நேரம் எல்லாரும் பேசாம இருக்கீங்களா இவ ரெஸ்ட் எடுக்கட்டும் டேடி வந்திருக்கிறவங்கள அனுப்புறதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணுங்க வலி எப்படிமா இருக்கு பரவாயில்ல பெரியப்பா இப்ப கொஞ்சம் குறைஞ்சிருக்கு வேணும்னு எதுக்காக கைய சுட்டுக்கிட்ட எனக்கு எப்படி தெரியும் அதிர்ச்சியா இருக்கா கொதிக்கிற பால் நீ கைய விட்டத என் ரெண்டு கண்ணால பாத்தமா ஏமா மோகனா நிச்சயதார்த்தத்தை தடுக்கணும்னு தான் அப்படி செஞ்சேன் சின்ன வயசுல இருந்து ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் இந்த பெரியப்பா கிட்ட வந்து சொல்லுவீ இப்ப மட்டும் ஏம் சொல்லுடா எதுக்காகடா இப்படி செஞ்ச பெரியப்பா நான் வேற ஒருத்தரை காதலிக்கிறேன் நீ வேற ஒருத்தன காதலிச்சியா யார்கிட்டயும் சொல்லவும் முடியாம நெச்ச யார்கிட்டயும் ஒத்துக்கவும் முடியாம்கா இப்படி செஞ்ச பெரியப்பா மோகனா, நீ விரும்பிற பைய யாருமா? ஏங்கிட்டை உள்ளனால் ஏமாம் மருத்து? அதுக்கு காரின் இருக்கு பெரியப்பா அவரை எனக்கு லாஸ் ஏஇஞ்சல் ஆரேமுகமானார். மருப்பிடிய லைட் ஹவுஸ் கிட்ட சந்திச்சதுக்கு கப்பிரோம். இந்த விஷயத்து வெளியில சொல்லலாம் இருந்த பெரியப்பா நிச்சயம் வருவான் உனக்கு நம்பிக்கை இருக்கம்மா இந்த காதல் தெய்வீகமானது கண்டிப்பா அவர் வருவாரு பெரியப்பா நான் செஞ்சது தப்புங்கிறீங்களா காதலிக்கிறது தப்பு இல்லம்மா ஆனா தப்பான மனுஷனை காதலிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப தப்பு நீ நினைக்கிற மாதிரி அவன் வந்துட்டா சந்தோஷப்படுறதுல நான் தான் முதலாளா இருப்பேன் ஆனா ஆமா அட்டவங்க எங்க காதலை ஒத்துக்காம போயிட்டா உன் காதல் ஜெயிச்சா எல்லாரையும் ஒத்துக்க வச்சு உன் கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிற நான் நடத்தி வைக்கிறேன் சங்கர் நம்ம கல்யாணத்துக்கு எங்கள் பெரியப்பா சம்மதிச்சிட்டாரு அவர் ஒத்துக்கிட்டா நமக்கு கல்யாணமே நடந்த மாதிரி தான் எப்படியோ எண்பத்தெட்டு நாள் ஓடி போயிடுச்சு இன்னும் ரெண்டு நாள் தான் கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ளே ஓடிடணும்

நான் அங்க போய் வேணும்னா கண்டிப்பா உங்களுக்கு போன் பண்றேன் அப்புறமா வாங்க ஓகே ஓகே பாட்டிமா உங்களுக்கு ஹார்ட் ஸ்டோக் எனக்கு ஒண்ணுமே புரியல உங்களுக்கு என்ன ஏதாச்சும் உனக்கு தெரிஞ்சது நான் பதறி போய் ஓடி வந்துருவேன் உனக்கு போன் பண்ண வேண்டாம்னு மாணிக்கத்துக்கிட்ட சொன்னேன் அவன் காதுலயே வாங்கணும் நான் போன் பண்ணாம இருந்து அப்புறம் தம்பிக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சுன்னா அவரு என்ன குண்டு கட்டா கட்டி கடல்ல போயி வச்சிருப்பாரு இப்ப எப்படி இருக்க பாட்டிமா எனக்கு ஒண்ணும் இல்லடா ரொம்ப நல்லா இருக்கேன் ஏய் உனக்கு கல்யாணம் ஆகணும் எனக்கு ஒரு பேர பிள்ளையை பெத்து கொடுக்கணும் அவன் கைய பிடிச்சிக்கிட்டே நான் பீச்சுல ஓடி விளையாடணும் అదివరకు నా సాగవే